ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா meeshoவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு பொருள் வந்து வாங்கியிருந்தேன். அது என்ன பொருள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து வாங்கினேன். ப்ளவுஸ் வந்து 500 ரூவா கேட்குறாங்க. வெளியில் வந்து தைக்கிறதுக்கு 500 ரூவா வந்து கேட்குறாங்க. அதனால் 300 ரூவாய்க்கு அந்த meeshoவில் புடவை எடுத்திருந்தேன். அது வந்து தைக்கிறதுக்கு 500 ரூவா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி meeshoலேயே நிறைய ரெடிமேட் சட்டையெல்லாம் போட்டிருக்காங்க, வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு போட்டேன். இந்த சட்டை எவ்வளவு அப்படின்னா 200. ஆனால் சைஸு கொஞ்சம் பெருசாக வந்து போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து சைஸு பெருசாக இருக்குது. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னா டெய்லர்கிட்ட கொடுத்து கொஞ்சம் பிடி அப்படின்னு சொன்னால் கூட கொஞ்சம் வந்து பிடிச்சிக்கலாம். எவ்வளோ வேணுமோ அவர்கிட்ட சொன்னான்னா 10 ரூபா கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிடிச்சி கொடுத்துருவாரு. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் சட்டை வந்து பிளாக் கலர் வாங்கியிருக்கேன். ஏன்னா பிளாக் கலர் வாங்கினா எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சட்டை எப்படி இருக்குது அப்படின்னு நான் வந்து பார்த்தேன், திறந்து பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. போட்டு பார்த்தேன் வந்து சைஸ் மட்டும்தான் கொஞ்சம் பெருசு, மற்றபடி ரொம்ப நல்லா இருக்குது. ரெடிமேட் சட்டை வந்து போய் நம்ம இங்கேயே வந்து கொடுத்துட்டு போயிடலாம்.
அதனால் சரி வந்து வெளியில் வந்து 500 ரூவா நம்ம கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன். சட்டை எப்படி இருக்கோ தெரியலையேன்னு நினச்சேன். சட்டை வந்து நல்லா இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா பின்பக்கம் வந்து நெக்கே இல்லை, மூடின மாதிரி இருக்குது. பின்பக்கம் ஒரு சொட்டு தான் நெக் இருக்குது. சுத்தமாக வந்து பின்பக்கம் நெக்கே இல்லை, மூடி இருக்குது. மின்பக்கம் மட்டும் கொஞ்சம் வந்து வச்சுருக்காங்க, நெக்கு வந்து வைக்கலை. எதனாலன்னு தெரில. அதான் ஸ்ட்ரெச்சபிள் வாங்கினா எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. ஏன்னா ஸ்ட்ரெச்சபிள் வாங்கும்போது நம்ம சைஸுக்கு தக்கன இருக்கும்னு தெரியல. சரி இது ஒன்று வாங்கியாச்சு, அது ஒன்று வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆனால் காட்டனில் வந்து நல்ல ஒரு எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. பிளாக் கலர் வாங்கியிருக்கேன். காட்டனில் எம்ப்ராய்டரி போட்டு பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நல்லா இருக்குது சட்டை. நான் நினச்சதோட பரவாயில்ல. 200 ரூவா தான் ஒரு ப்ளவுஸ் வந்து 200 ரூவா தான். meeshoவில் எல்லாமே அது நல்லாயிருக்கும். இந்த தடவை நான் வந்து செடி வாங்கினேன், அதுதான் வந்து நல்லா இல்லை, ரெண்டுமே வாடி போச்சு. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மருதாணி ஃபுல்லாக பாதி பாக்கெட் கொட்டி போச்சு. கொரியர்லேருந்தே கால் பண்ணாங்க, பாதி வந்து உங்களுக்கு அப்படியே கொட்டி கிடக்கு அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தேன். அப்புறம் சரி பரவாயில்ல கொண்டு வாங்கன்னு கொண்டு வந்து பார்த்தேன், பாதி பாக்கெட் தான் இருக்குது. பாதி பாக்கெட்டு ஃபுல்லாகவே கொட்டி போய் கிடக்கு. என்னத்தை பேக் பண்ணாங்கன்னு தெரியல. ராஜஸ்தான் மருதாணி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினேன். அப்புறம் பார்த்தான்னா பாதி பாக்கெட் தான் இருக்குது வீட்டில். இப்போ அவங்க வந்து சரி சொல்லி டேப் ஒட்டி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா இவ்வளோ தான் இருக்குது. சரி 100 ரூவா கொடுத்து வாங்கினேன். சரி வாங்கியாச்சு அப்படின்னு பார்க்குறேன். பேக் பண்ணும்போது நல்லா பேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி meeshoவில் எழுதி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள். தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஓப்பன் பண்ணிடலாம் பாருங்கள். பேக்கிங் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. எம்ப்ராய்டு சட்டை அப்படின்னால நல்லாயிருக்கு. பிளாக் கலரில் எம்ப்ராய்டு சட்டை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதிலே வெள்ளை கலர் இருக்குது, மஞ்சள் கலர் இருக்குது, பச்சை கலர் இருக்குது, சோப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து எந்த ப்ளவுஸுக்கு வேணால் இந்த மாதிரி சட்டை அந்த பிளாக்கில் ஒயிட்டில் அப்படின்னு நம்ம வாங்கும்போது எந்த ஒரு சேரீக்கு வந்து மேட்சாக இருக்கும். எந்த சேரீ வாங்கினாலும் நம்மளால் வந்து போட முடியும். சில வந்து மேட்சிங் இருந்தால் தான் போட முடியும். ஆனால் பிளாக் ஒயிட்டு நம்ம வாங்கிட்டோன்னா எல்லாத்துக்குமே வந்து போட முடியும். அதுக்கு தான் பிளாக் ஒயிட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சட்டை வந்து 200 ரூவாய்க்கு விலைக்கு தக்கன தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. 200 ரூவாய்க்கு சட்டை நல்லா தான் இருக்குது. எனக்கு வந்து இந்த சட்டை வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆரம்பத்தில் நான் ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டெல்லி அந்த பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃப்ரண்ட்டுலேயே வந்து கிடையாது. ஃபுல்லாகவே பேக்கில் வச்சு தான் வந்து வச்சு ஊக்கு வந்து வச்சு சட்டை இருக்குது தவிர மின்பக்கம் வச்சு இல்லவே இல்லை. meeshoவில் தான் பார்த்தேன், ஒன்று கிடச்சிது. எனக்கு என்ன மின்பக்கம் வச்சு இல்லவே இல்லை. அதான் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வாங்கினேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. இது வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. தமிழ்நாட்டில் தான் கிடைக்கும், இல்லை meeshoவில் இப்போ கிடச்சிருக்கு. மற்றபடி டெல்லி அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கிடைக்கவே இல்லை. இந்த மாதிரி நல்லா இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கழுத்தை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கட் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். தொடர்ந்து நான் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் வந்து என்னால் மானிட்டேஷன் வந்து வாங்க முடியும். நன்றி, வணக்கம். எம்ப்ராய்டு வந்து பேக் சைடில் வந்து பாருங்கள், ஒன் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுமாதிரி ரெண்டு கையிலையும் வந்து ரெண்டு கையிலையும் இருக்குது. அது சும்மா பின்னாலையும் வந்து எம்ப்ராய்டரி இருக்குது வந்து பாருங்கள். பார்டர் மாதிரி இருக்குது கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது.